மென்சுலேஷன் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஒரு சம் பார்க்கலாம் வால்யூம் ஆஃப் சிலிண்டர் வந்து ஃபோர் ஃபார்ட்டி எயிட் பை சென்டிமீட்டர் ஸ்கொயர் ஹைட்டு செவன் சென்டிமீட்டர் கேர்டு சர்ஃபேஸ் ஏரியா எவ்வளோன்னு கேட்குறாங்க அதாவது சிலிண்டரோட வால்யூம் வால்யூம் வந்து பைஆர் ஸ்கொயர் ஹெச் எவ்வளோ ஃபோர் ஃபார்ட்டி எயிட் பை சென்டிமீட்டர் ஸ்கொயர் ஹைட் எவ்வளோன்ட்டுக்கிட்டு கொடுத்துருக்காங்க செவன் சென்டிமீட்டர் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாமா பை ஆர் ஸ்கொயர் 7 సెంటీమీటర్ ఈక్వల్ టు ఫోర్ ఫార్టీ ఎయిట్ పై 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 సో ఆర్ స్కేర్ ఇక్వల్ టు ఫోర్ ఫార్టీ ఎయిట్ డివైడ్ బై సవన్ సెవెన్ సిక్స్ ఆర్ ఫి టు ఫోర్ సార్ ట్వంటీ ఎయిట్ సో ఆర్స్యర్ ఈవల్ టు సటి ఫోర్ సో ఆర్క్వల్ టు ఎయిట్ సెంటీమీటర్ ఇన్న కట్టికంగా కర్వ్డ్ సర్ఫేస్ ఏరియా కర్వ్డ్ సర్ఫేస్ ఏరియా పా టు టు ఆర్ హెచ్ ఆరు హెచ్ సర్ఫెట్ పాలన టు టు ఇంటూ ట్వంటీ ஹைட் வந்து செவன் ஸோ செவன் செவன் கேன்சல் பண்ணிடலாம் இப்போ இதை மல்ஃபி பண்ணிக்காங்க டூ இன்ட்டு டுவெண்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோர் இன்ட்டு எயிட் எயிட் ஃபோர் சார் தேர்ட்டி டூ எயிட் ஃபோர் சார் தேர்ட்டி டூ தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் ஸோ த்ரீ ஃபிஃப்டி டூ ஸோ கவுர் சர்ஃபேஸ் ஏரியா ஃபார்மில் த்ரீ ஃபிஃப்டி டூ சென்டிமீட்டர் ஸ்கொயர்